சுவாமி நமஸ்காரம் நமஸ்காரம் சுவாமி.
வாழ்க வாழ்க, வர வேண்டும் வர வேண்டும். போடாக்கி நடந்தது, நடக்க இருப்பது, இனிமேல் நடந்து முடிந்தது அனைத்தையும் சொல்வதாக கேள்விப்பட்டேன். என்னுடைய தம்பிக்கு இந்த ஜமீன் பொறுப்பு ஒப்படைக்க வேண்டும். திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும். கைரேகை பார்த்து சொல்லு, எப்போது திருமணம் நடக்கும்?
ஆகட்டும் சுவாமி, வா முன்னுக்கு கையை நீட்டு, பேர் என்ன சொல்லு?
குமரன்.
குமரன்.
ஆ கைரியாக நல்லா இருக்குது. பிறந்தது தெய்வ பிரிவுல பிறந்திருக்கிறாரு, பிறந்தது தெய்வ அம்சம்.
அதனால்தான் குமரன் பேர் வச்சாங்க.
சுவாமி கல்யாண நேரம் கூடி போச்சு.
என்ன அப்படியா?
இன்னும் பத்து நாள்ல கல்யாணம் நடக்கணும்.
சந்தோஷம்.
இன்னும் பத்து நாள்ல கல்யாணம் நடக்கணும். பதினாலு வருஷம் கல்யாணம் நடக்காது.
போடாக்கி என்ன சொல்லுகிறாய்? பத்து நாட்களுக்குள் திருமணம் நடக்கவில்லை என்றால் பதினான்கு ஆண்டுகள் கடந்து விடுமா?
பதினாலு வருஷம் கல்யாணம் நடக்காது. ராமருக்கு ஒரு நாள் பட்டாபிஷேகம் தவறி போச்சு. பதினாலு வருஷம் காட்டுக்கு போயிட்டாரு. அது போல பத்து நாள்ல கல்யாணம் நடக்கலாம், பதினாலு வருஷம் கல்யாணம் நடக்காது.
இல்லை இல்லை, சீக்கிரமாக திருமணத்தை முடி முடிக்க வேண்டும்.
கைரேகை அப்படி இருக்குது.
மணப்பெண் எங்கு கிடைப்பார் பார்த்து சொல்லு.
ஒண்ணு இருக்குது.
எங்கே?
இவர் வடக்கு திசையா போன ஆகாய மார்க்கமா கயிற்றுல மாலை வந்து விழும். மாலை வந்து விழுந்து ஒரு பொண்ணு ஒண்ணு எதிர்த்து தோன்றுவா.
ஓஹோ, அப்படிங்கிற உனக்கு
அவதான் கல்யாண பெண்ணு, அவதான் மணப்பெண்ணு.
ஆகட்டும் ஐயா.
நீ சொன்னது மட்டும் நடந்து விட்டால் நிறைய பொன்பொருள் கிடைக்கும். ஏய், வேண்டியது கொடுத்து அனுப்பு, போகட்டும். குமரா, இப்பொழுது வடக்கு திசையாக செல்ல வேண்டுமா? ஆகாய மார்க்கமாக ரகசிய வாழக்கூடிய கழுத்தை விடுமா?
அண்ணா, ஆமாம் அண்ணா, சென்று வெற்றியோடு வருகிறேன்.
அழகான பெண் கிடைப்பாள் என்று சொன்னது. புறப்படு, வெற்றியோடு போயிட்டு வா.
அந்த ஜோதியா சொன்னபடி பத்தாவது முடிந்து விட்டது. வளர்ச்சி வந்து விட்டேன். ஆகாய மாமனுடைய கழுத்து வந்து ஒரு அழகான மாலை மாலை வந்து விழுந்தவுடனே என் கண்முன்னே ஒரு பெண் தோன்றுவாள். அவளே என்னை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாகலாம். இருந்தாலும் பாடிக்கூட கண்ணித்தவைய காவியம் இந்த பொண்ணா நல்ல கண்களை மலைகளவோ கண்ணித்தவையா காவியம் இந்த பொன்னானி நல்ல கலைகளை மலைகளவோ இந்த பொன்னானி சொல்கிற பறிவு செய்வது ஆட்படி புரட்சி கவிதை வாழ்க.
ஆடா பாவி, கழுத்துல மாலை போடலான்னு பார்த்தா எனக்கு முன்னதாக ஓடுற. எங்க போக போற? உன்னை விட மாட்டேன். உன் பின்தொடர்ந்து வர உன் கழுத்துல மாலை போடாம போக மாட்டேன்.
காவிய தலைவர் பொன்னானி காவிய தலைவர் பொன்னானி ஒன்று மணியும் மாறி பொழியும் ஆட்படி கவிதை வாழ்க வேண்டும்.
மூணு முறை மூணு முறை தான். நீ சொல்லிட்டா? ஏய் போ போ, எங்க போக போற? உன் பின் தொடர்ந்து வந்தா மாலை போட முடியல. உன் முன்னாடி வந்து மாலை போட்டு தீருவேன்.
சிவபெருமையை போற்றி வாழ்த்த வேண்டும் முன்னாடி. மொழி வாழ்ப்பது என்ன இது? அந்த ஜோதிடர் சொன்னபடியானோ வடதிசை வந்து ஆகாய மார்பனுடைய கழுத்தில் வந்து அழகான ஒரு மாலை வந்து மாலை வந்து விழுந்தவுடனே உன் கண்முன்னே ஒரு அழகான பெண் தோன்றுவாள் என்ன? ஆனால் மாலை வந்து விழுந்த பெண்ணை காணவில்லை, எங்கு சென்று
ஆ, ஐயா பாட்டு பாடு.
ஆமா, ஆகாயத்துல இருந்து மாலை வந்து விழுன்னு சொன்னா
அப்படிதான் சொல்லி இருக்கிறாரே.
மாலை விழுந்ததுமே உன்னை எதிர்த்து அழகான ஒரு பெண் வருவான்.
ஆமா, அதையும் சொல்லியிருக்கிறாரே.
அந்த பெண்ணை பார்த்ததுமே அவளுக்கு உனக்கு திருமணம் நடக்கணும்.
ஆஹ் சொல்லியிருக்கிறாரே.
இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது?
அந்த கோடாகிதான் சொன்னாரே.
அவனே தான் எனக்கு சொன்னான்.
அப்படியா?
ஆமா ஆமா,
வடதிசை சென்றால் ஆகாய மார்பனுடைய கழுத்தில் ஒரு அழகான ஒரு மாலை வந்துவிடும். மாலை வந்து விடுதே உன் கண்முன்னே ஒரு அழகான பெண் தோன்றுவாள். அந்த பெண்ணையை நீ திருமணம் செய்து சந்தோஷமாகலாம். ஆமா, நீ எந்த நாட்டினுடைய பெயர் என்ன?
இதே நாட்டை சேர்ந்தவள் தான். எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் கிடையாது. நான் ஒரு அனாதை. என்னுடைய பெயரும் வள்ளிங்க. ஆமா, நீங்க யாருங்க?
நான் யார் தெரியுமா? இதே ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவன். என்னுடைய பெயர் குமரன்.
குமரன் வள்ளி பொருத்தமா தானே இருக்கு.
அப்படியா?
ஆமாங்க,
அப்படி என்றால் என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தானே?
மனப்பூர்வமான சம்மதம் தான், மாற்றம் என்பதே கிடையாது.
மாற்று என்பது கிடையாது. உன்னை பார்த்தோட மனதை எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படிங்க
உன்னை பார்த்த உடனே எப்படி தெரியுமா இருக்கு?
அத்தா?
சர்க்கரை பந்தலால் தேவலை சிந்தவன், சர்க்கரை பந்தலால் தேவலை சிந்தவன், சந்தனம் ஏழையும் நீயே.
தேனொளி
தேவதை போல் எனும் ஏழை நீ ஆளும் என் மனமாகும்.
ஏய் மேல ஏய் மேல காலி இப்போதான் நாலு மணிக்கு மேல நாலு மணிக்கு மேல ஆயிடும்.
போதுமோ
பஞ்சனை வேஷமோ பெண்களை போதுமே,
பஞ்சனை வேஷமோ பஞ்சனை போதுமோ கையில் ஓவியத்தாலே
காதலை பூமுகம்
அதான் போலாமாடா?
தாலி தாலி
காலையில் வந்து அஞ்சு மணிக்கு தான் வரும்.
வேத மந்திரம் என்ன இந்த பேர் உந்த பேர் பெருமையோ.
வாடா, யூரின் போயிட்டு வரலாம். என்ன?
கண்மணி கூட்டமோ
மல்லிகை தோட்டமோ வெண்மணி கூட்டமோ
மல்லிகை தோட்டமோ கண்மணி கூட்டமோ காமன் நீர் விளையாடே
ஆம்பிகை பூங்குயிலாட வானவீதியிலாட இந்த பேர் உந்த பேர் பெருமையோ.
வள்ளி, நாம் இருவரும் இப்படி ஆடிக்கொண்டு நான் பாடிக்கொண்டு நேரம் போவது தெரியவில்லை. இப்போது சென்று அண்ணனை சந்திக்கிறேன். நம்முடைய திருமண சூழல் ஏற்பட்டது.
குமரன் வடக்கு திசையாக சென்றார். மணப்பெண் கிடைத்தாலும் கிடைக்கவில்லையா? ஒன்றுமே புரியவில்லையே. எதிர்பார்க்கலாம் தம்பி.
அண்ணா அண்ணா அண்ணா, வெற்றி அண்ணா, வெற்றி அண்ணா. ஆமா, அந்த தோசைகள் சொன்னபடி வளர்ந்து சென்று ஆகாய மாதவருடைய கழுத்தில் ஒரு அழகான ஒரு மாலை வந்து மாலை வந்து விழுந்த உடனே என் கண்முன்னே ஒரு பெண் தோன்றினார்.
என்ன நடந்தது? என்ன அதிசயம்? சபாஸ்.
அந்த பெண்ணை கேட்டேன், என்னை திருமணம் சொல்ல சம்மதமா என்று. அவள் சம்மதம் தெரிவித்தால் உன்னிடம் அழைத்துக் கொண்டு வருகிறேன்.
அரசோடு அந்த பெண்ணை பார்க்க.
வள்ளி,
யாருங்க?
எனக்கு அண்ணன், உனக்கு மாமா.
மாமா வணக்கம் மாமா.
வாழ்க்கை வளமுடன். உன்னுடைய பேர் இல்லை வள்ளி குமரன்.
வள்ளி.
குமரன் வள்ளி. ஆஹா, பொருத்தமான பெயர் தான். கிடைக்காத உறவு கிடைத்திருக்கிறது. ஏய், இப்பொழுது அவசரமாக திருமணம் ஏற்பாடு நடக்கின்ற சீக்கிரம் மனமேட போடுறா.
ஓ ஏய் புறா மனோரி புறா போடுறா.
ஏய் ஏய், என் தம்பிக்கு தான் கல்யாணம், உனக்கு கல்யாணம்.
இப்போ கல்யாணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து சமையல்காரன் வந்துரும்.
ஆமா,
அதுல காரங்குதான் உப்புக்குதான் முதல்ல யாரு பாரு?
சமையல்காரர் தான் பாக்குறாரு.
நாங்க மனவர போட்டு சரியாக பாக்குறதில்ல.
அடடே, சரியா இருக்கு பாத்தியா?
ஆ ஓ ஐயா மாப்பிள மணமகனே மணமகனே
ஏய், மாப்பிள்ளை அழைத்து விட சீக்கிரம்.
போன காலை எடுத்து
ஏய், யாருடா போனது?
வலது காலங்க மணமகனே மணமகனே வா.
யாருக்குடா கோடைக்காலு?
பாபா உன் வலது காலை எடுத்து வச்சு பாபா, குணம் இருக்கும் குணமகனே பாபா, நம் கோயில்
ஆமா.
கோயில் வாசல் மூடி வைப்பா.
வாசல் திறந்து டேய் திறந்து வைப்படா.
வாராயோ தோழி வாராயோ. ஐயோ ஐயோ, என் தலையேட்டா நான் பண்ண பாவம். இந்த மழைதான் பாதி சதி பண்ண, நீ ஏமா கூட சதி பண்ண. ஆமாங்க. இப்போ என்ன தமுக்கு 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 ஓடியாரு.
நீ தானே அந்த மாதிரி கூட்டிட்டு வந்த.
ஏமா நீயும் ஒரு பெண்ணு, பூமாதேவி ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணுக்கு பெண்ணு அமைதியா நடக்கணுமா?
போய் தாமசா இருக்குது.
இந்த மாதிரி யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஐயோ இந்த பொண்ணு கொஞ்சம் சரி திமிரு பிடிச்சி நினைக்க மாட்டேன் நீ.
இது நல்லா இருக்குது.
ஒண்ணு நல்லா இருக்குது. வா வாராயோ தோழி வா.
டேய், என்ன ஆச்சு?
என்ன இந்த ஷேடோ ஓட்டாங்கல்ல, இந்த ஷேடோ ஓட்டாங்கல்ல கொக்குங்க
யாரு பீப்பா?
இப்படியேவா போய்க்குது போய்க்குது போய்க்குது.
ஆ சரி சரி.
இந்த ஷேடோ ஓட்டாங்கல்ல அந்த கொக்குங்க நாள் பூச்சி காலத்தை கிளப்பிட்டு ஏமா மேலேயும் போவாத கீழே போய் நடு மையமா மதிப்பிடலாமா?
ஏய், இளமை துடிப்பு அப்படித்தான் இருக்கும்.
வாராயோ தோழி வாராயோ உன்னை காண வாராயோ.
ஏய், நடப்பது கல்யாணம்.
ஓ ஆ
கல்யாணத்துக்கு வேண்டிய சாமான சீக்கிரம் கொண்டு வாடா.
ஏய் தாலியை தண்டியா? ஏய் தாலி வேணாம். ஓ
என்னடா போயிட்டு வரேன்?
ஓ நூறு நாள் வேலை எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ஏண்டா நூறு நாள் வேலைக்கா போயிட்டு வரேன்? என்ன கஷ்டம்?
காலையில போறாங்க, பத்து பதினொரு மணி வர்றாங்க, நெகிலா பார்த்து உட்காடுறாங்க.
ஏய்,
பேடு பாக்குறாங்க பேடு பாக்குறாங்க, கோலம் போடுறாங்க கோலம் போடுறாங்க, கல்லுக்காரங்க கல்லுக்காரங்க, துணி துவைக்கிறவங்க துணி துவைக்கிறாங்க, மாட்டுக்கு பிள்ளை இருக்கிறவங்க பிள்ளை இருக்கிறாங்க, தூங்குறவங்க தூங்குறாங்க, அடுப்புக்கு முள்ளு போடுறவங்க முள்ளு போடுறாங்க, ஊருக்கு அள்ளி போட்டு போடுறவங்க முன்னுங்கிறாங்க.
ஏண்டா இதெல்லாமா நடக்குது?
ஆ ஓ என் பொண்டாட்டி போகுது ஏறி வேலைக்கு.
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? ஓஹோ,
எல்லா பொம்மையாட்டியும் நேரத்தால ஒன்பது மணிக்கெல்லாம் போடுவாங்க.
வேலையோடு போயிடுவாங்க.
என் பொண்டாட்டி ஒரு ரெண்டாம் கட்டம் மாடு போட சீக்கிரம் போடும்.
எப்படி?
ஐயோ எல்லாருக்கும் முன்ன ஆ அதுக்கு முன்னே சொல்லு.
ஒரு ஒரு ஏழு மணிக்கு. ஏய், சீக்கிரமா ஆறு மணிக்கா?
ஆ கரெக்டா பதினொன்னு முக்காலுக்கு தான் போவோம்.
படுபாவி, ஏண்டா இதுவா சீக்கிரம் போறது?
என் பொண்டாட்டி ஒரு ரெண்டாம் கட்டாங்க.
ஏ
இந்த பத்தொன்பது பேர் ஒரு குழு, இருபது பேர் ஒரு குழு.
சரி. ஏ
அந்த பத்தொன்பது பேர் என் பொண்டாட்டி ஒரு ஆள்.
ஓஹோ, எப்படி
அங்க யாருன்னா கலாடி விட்டுருவாங்க. என்னடி முன்னாட்டம் முன்னாடி நாங்க ஒன்பது மணிக்கெல்லாம் வேலைக்கு வந்தோம், பதினொன்னே முக்கால் ஆகுது டைமு.
வேலையோட வந்தோம்?
நேத்தி வேலைக்கு வேலை செத்தனடி நியாயம்.
ஏய், யாராவது ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க.
என்னதான் ஒரு நியாயம். யாருன்னா கலாடி விட்டுருவாங்க.
ஏ,
என் பொண்டாட்டி அங்க அதிகமா பேசாது.
அதிகமா பேசாது.
ரெண்டாம் கட்டம் மோடு போட தெரியாது.
அதுவா ஒரே ஒரு வார்த்தை அப்படி என்னதான் சொல்லுது?
ஒரே கேள்விதான் கேட்கும். ஆமா, ஏன் ஏறி நீ நவோ
ஏய், அடா
ஒத்திக்கா சொந்தமா?
ஓ, ஒருத்திக்கே சொந்தமா?
ஒரு பொண்ணுக்கு வாங்கி தர மாட்டாங்க.
யாராவது பேச முடியுமா?
ஒரு அதாவது ஒரு வாரம் ரெண்டு வாரம் வேலை செய்யும்.
சரி,
பேங்க்கு புக் வந்து நேரா பேங்க்குக்கு போவோம். எல்லா பொண்டாட்டி லைனா நின்று கிடப்பாங்க.
ஆமா.
என் பொண்டாட்டி லைன்ல நிக்காது. எங்க துட்டு கொடுக்குறாங்களோ அவன் தான் போய் நின்று கிடக்கணும்.
ஏண்டா அதுவா?
ரெண்டாம் கட்டம் மாடு படந்தது. அங்க என்ன கலாரி விட்டுருவாங்க.
எப்படி
என்னடி ஏரியில் தான் உன் தாலி அழுகுதுன்னு பார்த்தா, ஏன்டி இங்க நாங்க உன்னாட்டு பொண்டாட்டி லைன்ல நிக்கிறோங்க வாங்க, அங்க ஏன்டி போட்டு கேட்பாங்க.
உன் போராட்டம் தாங்க முடியல, வரிசையில வரக்கூடாதா? டேய், கண்டிப்பா யாராவது ஒருத்தராவது கேள்வி கேட்பாங்க.
ஓ அவங்க கூட என் பொண்டாட்டி அதிகமா பேசாது பாவம்.
அதிகமா பேசாது.
ரெண்டாம் கட்டம்
அங்கேயே ஒரே ஒரு வார்த்தை.
ஒரே கேள்விதான், ஏன் பேங்க் என்னவோ பேங்க் ஒத்திக்கா சொந்தமா அப்படின்னா ஒரு பொண்டாட்டி வாங்கி தர மாட்டாங்க.
ஆமா, அப்படி என்னதான் சொல்லும். டேய், ஓ, ஒருத்திக்கு பேச முடியாது.
அந்த துட்டு கொடுக்குற ஒரு கேஷியர் அவர் பார்த்துனே இருப்பாரு.
ஆமா, ஏ ஏ
முதல்ல பேங்க் புக் வாங்கி இன்ட்ரி பண்ணி துட்டு குடுத்து நீ போமா வீட்டுக்கு நினைச்சிடுவாரு.
சரி, ஏ
என் பொண்டாட்டி சீக்கிரம் வந்துடும். எதிர் வீட்டுக்காரன் பார்த்துட்டே இருப்பான். என்னடா நாட்டுக்காரன் பொண்டாட்டி இப்பதான் போச்சு துட்டு வாங்கி வீட்டுக்கு வந்துச்சு, இவன் எங்க ஊருக்கு அடி போட்டு பேசியிருப்பான். உம்மால அவன் இவனுக்கு போட்டு குமுறு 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 குமுறுவான்.
ஏ
நானும் என் பொண்டாட்டி சிரிச்சு வேடிப்பான்.
பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல சண்டை, இதெல்லாம் நீங்க வேடிக்கை பாக்குறீங்க.
வெட்டி மடிவாங்க. நான் சிரிச்சு நான் வேடிக்கை பார்ப்பேன்.
படுபாவி. டேய், வட இப்படி நடப்பது கல்யாணம் மாங்கல்யம் கொண்டு வந்தீர்களா?
ஓ ஆ ஐயா
மாங்கல்யம் கொண்டு வந்து
ஆ, புனிதமானது.
நீ தான் கரெக்டான.
ஏய் டேய் டேய், நடப்பது கல்யாணம் மந்திரம் சொல்ல ஐயர் வேண்டுமே.
ஆ ஓ ஐயோ ஓ
சீக்கிரம் சீக்கிரம். ஏய், என்ன ஆச்சு? ஏய், அவசரமா அழுவது ஏண்டா?
ஐயா ஐயர் கத்திரி வந்து செஞ்சாருங்க.
படுபாவி, ஏண்டா அவர் கூட்டிட்டு வர நிதன போட.
ஐயா நான் தான் போனேங்க. வர வழியில ஒரு தர கிணறு, ஐயரு கொஞ்சம் பார்வை கம்மி.
பார்வை.
வர வழியில தர கிணறு கிணத்துல காலை விட்டு மீன் செத்துட்டாருங்க.
அட பாவி, ஏண்டா பக்கத்துல நீதானே இருந்த, அவரை காப்பாற்ற வேண்டியதானே?
ஓ ஆமா ஐயரு நான் காப்பாத்திருப்பேன். ஐயரு கிட்ட துட்டு ஒரு ரெண்டாயிரம் நான் கடன் வாங்கிட்டு இருந்தேன்.
சரி,
அந்த ஐயரு என்ன எங்க பார்த்தாலும் வட்டி குடு முதல் குடு வட்டி குடு முதல் குடுவான்.
ஏண்டா பணம் கொடுத்தபோது கேட்கத்தான் செய்வாங்க.
சரி இப்ப போட்டாங்க யாருங்க
அடா படுபாவி, அதுக்காக நீ வேடிக்கை பார்த்தியா?
சத்தா சாவடி விட்டுட்டு நானு. ஓ நான் கொஞ்சம் கம்மி நானா
ஏய், இப்ப மந்திரம் சொல்லணுமே.
ஏய், சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
ஏய், இப்ப மந்திரம் சொல்லணும்ல, எப்படி தெரியும்?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும். என் வீட்டுக்கு எதிர் வீட்டுக்காரன் பார்ப்பான்.
பாப்பா ஏண்டா எதுக்குடா?
அவன் என்னால எங்க அம்மாவை பார்ப்பான். வீட்டு வேலைக்கு வந்து எங்க அம்மா எங்க அம்மா வந்து ஐயர் வீட்டு வீட்டு வேலை செய்யலாங்க.
ஓ, வீட்டு வேலை அப்படி சொல்லு.
ஐயர் வீட்டு வேலைக்கு வந்து எதிர்பார்ப்பாரு. ஐயருக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாது.
சரி,
அந்த நேரத்துல நான் அப்படி ஐயர் வீட்டுல போட்டுட்டு நான் வீட்டு வேலை செய்யும் போது அந்த நேரம் பார்த்து ஐயருக்கு சைக்கிள் ஓட்ட காரியம் கர்மாந்திரம் புண்ணியம் கூட்டினவர்.
ஏய், கல்யாணத்துல போக மாட்டியா?
அபகாரம் சுபகாரம் மங்களகாரம் இந்த காரியத்துக்கெல்லாம் போய் நான் சமஸ்கிருதம் மட்டும் எனக்கு தெரியும்.
அப்படி சொல்லு. அப்படியா?
ஆமா சரி
ஆபத்துக்கு பாபம் இல்லை. சீக்கிரம் மந்திரத்தை சொல்ற.
ஐயா உத்தரவு தானே?
என்ன? ஏய், எதுக்கு?
மந்திரத்தை ஆரம்பிக்க ராஜா
சீக்கிரம் சொல்றா, நடப்பது கல்யாணம்.
டேய் பிள்ளைங்க தோபனார்
ஓ செத்துட்டாரு,
ஏய் படுபாவிங்க, டேய் அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லடா.
மாமா அப்ப பொண்ணுக்கு பாட்டினார்
நடப்பது ஏய்
தூக்கு மாட்டினாரு.
ஏண்டா இதெல்லாமா உங்களுக்கு கேட்டாங்க?
அவசரமாவே ஓ
வாடா இப்படி. குமரன் வள்ளி, வள்ளி குமரன் இருவருக்கு கல்யாணம்.
சரிங்க சரிங்க.
மந்திரத்தை சொல்லு.
நாக தோசை சமத்தியாமே.
ஏ படுபாவி, எடுத்த உடனே நாகதோஷம் தான்.
பொண்ணுக்கு நாக பாசா பொண்ணு சீரும், குடும்பத்துல சண்டை வந்துட்டே இருக்கும். அதனால நாக தோசை கைக்கிறது.
சரி,
நாக தோசை சமத்தியாமே, செவ்வாய் தோசம் சமத்தியாமே, தவம் தானியம் சுபம் சூன்யம்.
ஏய், அது என்ன சுபம் சூன்யம்?
இதெல்லாம் சமஸ்கிருதம் உனக்கு தெரியாதுடா.
ஆ
மேல் நகர்மணி கீழ் நகர்மணி தவமணி.
யார் அவன்? டேய் அந்த மணி எல்லாம் போய் சேர்ந்தாச்சு. ஆமா ஆமா, இதெல்லாமடா மந்திரம்.
ஆமா, மண்டத்துல வந்துட்டுக்கிறாங்க. ஓ,
கல்யாணத்துக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் வாய்த்து.
நீ எங்கன்னா கல்யாணத்துக்கு போய்க்கிற வேலை கேட்டா?
ஏய் நிறைய கல்யாணத்துக்கு போயிருக்குடா.
நிறைய கல்யாணத்துக்கு போய்க்கிற, எத்தனையோ கல்யாணத்துக்கு போய்க்கிறிய, நீ எந்த ஐயர் தான் இந்த மாதிரி கேள்வி குறுக்காதீங்களா?
ஏ ஆமா, ஐயரு போய் கேள்வி கேட்க முடியுமா?
அப்ப என்ன கேக்குறா?
ஓஹோ, நீ சொல்வதுதான் மந்திரம்.
நான் சொல்றதான் மந்திரம்.
சரி சொல்லு.
குருவே குருவே அடியான் ஒரு
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய்
ஆன்சு போட்டவனும் சாராயம் குடிச்சவனும் சைட் அடிச்சவனும் பான்ராகு போட்டவனும் இவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கேட்டான். அடே வீரஜாமகா, ஒன்னாம் பதி ரெண்டாம் பதி மூணாம் பதி நாலாம் பதி அஞ்சாம் பதி ஆறாம் பதி ஏழாம் பதி எட்டாம் பதி இவங்களெல்லாம் சொர்க்கத்துக்கு ஆரம்பிடுவாங்க.
ஏய் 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 ஏய்
ஆன்சு போடாதவனும் சாராயம் குடிக்காதவனும் சைட் அடிக்காதவனும் பான்ராகு போடாதவனும் இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கேட்டான் வீரஜாமு.
ஏய் ஏய்
அடே வீரஜாமுகா, இவங்களெல்லாம் ஓடுறாயில படுக்க வச்சு சாவாடுறாங்க.
ஏய்
வாலி கதுத்தாரு ஹரிச்சந்திரா விடு தூக்குடா போன்ட்டேன்.
வேண்டாம் வேண்டாம்.
ஏய் தம்பி குமரா, நல்ல நேரம் முடிவதற்குள் நடக்கின்ற திருமணம். கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்க
மணமக்கள் நீடூழி வாழ்க்கை சந்தோஷமா இருக்க எடுத்திருக்கு.
ஏன் நான் தாத்தா வச்சு கையில தாழ முடியல.
வா வா வா.
வந்தானா போனானா போனானா வந்தானா பொய்யல்லாத போனானா சொல்லிக்கிட்டு போனானா.
ஆ
ஏய் வந்தாலும் போனாலும் மொழி எழுதாம போனாலும் எப்படிப்பட்ட கல்யாணத்துல ஏதாவது குறைபாடு இருக்குடா?
ஆமா, எல்லாம் உன்னால வர கலவரம் தான்.
ஏண்டா
நாலு கேஸ் ஏத்தாத்து வச்சிருந்தேன் நான்.
கேஸா?
தலைங்கிக்கு போய் நாலு கேஸ் ஏத்தாந்தேன்.
எதுக்குடா கேஸுக்கு கொண்டு வந்த? ஏய் உன்னை திருத்தவே முடியல.
ஏய்
இரு இரு,
கேஸ்
ஏய், வீட்டுல இருக்கிற கேஸ் வேண்டாம் தர வைக்க.
எதுக்கு ஏத்தாந்து கல்யாணம் ஆச்சு.
ஓஹோ, கல்யாணம் ஆச்சே. ஏ
யார் ஏத்தாங்கன்னா முக்கியமான ஆளுங்களுக்கு கொடுக்கலான்னு ஏத்தாங்க நான்.
எப்படி?
ஏய், யாரு குடுக்கவே இல்லையா?
ஓ,
இந்த அண்ணன் உட்காந்து அவங்க ஒண்ணு.
நான் எதுக்கு தெரியும் முக்கியமான ஆளு கேட்டாங்கன்னா, யாரு கல்யாணத்துல மொய் எழுதாத போறானோ அவனுக்கெல்லாம் ஆளு கொண்டு கொடுக்கலான்னு பார்த்தேன்.
எதுக்கு? என்ன அறிவு இருக்கு உனக்கு?
ஏன்
மொழி எழுதிட்டு போறாங்களா, அவங்களுக்கு தானே கொடுக்கணும்.
மொய் எழுதுறேன்னா அவங்ககிட்ட துட்டுக்கிட்டு மொய் எழுதுறோம், அவங்ககிட்ட துட்டுக்கிட்டு போட்டு சாப்பிட்டு போவோம்.
ஆமா.
இப்போ துட்டு இல்லாத என்ன பண்ணுவான்? அவனுக்கு ஆளுக்கு ஒரு ஒன்று கொடுத்தா கூட நாளைக்கு வேற கல்யாணத்துக்கு போனா என்னப்பா தகருக்கு போன கல்யாணத்துக்கு போகணும்பா சின்ன தகர வீட்டுக்கு அவன் மொய் கூட போன எனக்கு கூட ஒரு கோட்டை கொடுத்தான்னு சொல்ல மாட்டான்.
ஏய், அறிவாளிடா, உனக்கு நல்ல பேரு கிடைக்கணும், கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ சரிங்க.
ஏய், நினைத்தபடி தம்பிக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
ஓ ஆ ஆ
இன்று இரவு முதல் இரவு, அதற்கு உண்டான ஏற்பாடு செய்ய வேண்டும். பால் பழம் உண்டான ஏற்பாடு.
உடன் பால் வச்சுக்கணும்.
ஏய், முதலில் கூட ஏற்பாடு செய்தா.
புறப்படு புறப்படு.
ஓ, நான் ஏற்பாடு பண்ணிப்போம்.
என்ன இது? நீண்ட நாள் பிறகு வள்ளிக்கு எனக்கு திருமணம் முடிந்து விட்டது. திருமணம் முடிந்து விட்டனே, வள்ளி பால் சொப்பாடு வருவார்.
ஏய் வினோத் பூரா இறங்கி.
அவருக்காக வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருக்கேன். அவள் வந்த உடனே பாலை இழந்து விட்டு அவளுக்கு எனக்கு முதலிரவு. அதுதான் என்னுடைய ஆசை.
என்ன லூஸ் ஆயிட்டாரா? ஏங்க யாருகிட்ட பேசுறீங்க?
உன்னை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருக்கேன்.
தன்னை தனியா பேசிட்டு
அதுக்கு இல்ல, நாம் இருவர் திருமணம் முடிந்து விட்டதல்லவா?
ஆஹா ஆ இதுல உஷாராக.
இன்றிரவு உனக்கு எனக்கு முதல் இரவு.
ஆமா, உனக்கும் எனக்கும் திருமணம் நடக்கும் எதிர்பார்த்தாயா?
அதை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
உனக்கும் எனக்கும் முதலில் என்று எதிர்பார்த்தாயா?
ஐயோ, அதை நான் நினைத்துக் கொண்டிருந்தேன்.
இப்போ உன்னை நான் சாகடிக்க போறேன், அதை எதிர்பார்த்தாயா?
வள்ளி, இது விளையாடுவதற்கு நேரம் கிடையாது. முதலுக்கு நேரமாச்சு, சீக்கிரம் வாங்க.
ஆமா, நீ நான் சின்ன குழந்தை, மழை வேற வந்து சொப்பு வச்சு விளையாடலாம்.
ஏய், என்ன சொல்ற? என்ன சொல்ற?
என்ன சொல்றேன்னா, ஏய் இனிமேல் நாட்டை உயிரோட ஓய்.
பாடி முதல்ல போலாம். ஏய், ஐயோ ஐயோ, அம்மா, ஐயோ,
சதிகாரி, எங்கிருந்து ஓடி வந்தாய்? உனக்கு அவனுடைய தம்பிக்கு அவசரமாக திருமணம் ஏற்பாடு செய்து முடித்தேனே. தொட்டு தாலி கட்டி கணவனை கொலை செய்யும் அளவுக்கு துணிந்திருக்கிறாய். இனிமேல் என் முகத்தில் விழிக்காதே, ஓடி நிறுத்தி விட்டு.
டேய், அன்று அநியாயமா என்னுடைய குடிசைக்கு தீ வைத்து என்னுடைய தந்தையை அக்காவை சாகடிச்ச பாவி அவன். அதனால நான் வஞ்சகமா பேசுறேன். அவன் கையில தாலியை கட்டிக்கிட்டேன். அவனை சாக அடிக்கணும்னு நினைச்சேன், சாகடிச்சேன். கொஞ்சம் முன்னாடி நீ வந்திருந்தா உண்மையை செஞ்சிருப்பேன். வரேன்.
ஆ இல்லம்மா.
ஏய் என்ன?
பட்டுன்னு முடிவு எடுத்துட்டியம்மா நீ.
என்னடா சொல்ற?
அதாவது குமரன் ஒரு நல்லவன் உத்தமனுமா.
டேய், அட யார் அவன்?
ஓ என்ன என்ன?
உனக்கு என்ன தெரியும்? அநியாயமா என்னோட குடிசைக்கு தீ வைத்து என்னோட தந்தையோட அக்காவை அநியாயமா செத்து போயிட்டாங்கடப்பா.
ஆமா ஆமா, உன் குடிசைகளுக்கு தீ வச்சது குமரன் தான் நீ நினைக்கிற.
ஆமாண்டா.
குமரனுடைய கரத்துல தீ பந்தத்தை தான் நீ பார்த்த.
ஆமா.
உன் குடிசைக்கு தீ வச்ச கம்மியாக்கி யாருன்னு எனக்கு தெரியும். பட்டா யம சொல்றேன் இங்கே இருக்கிறான். யமனுக்கு இங்கே தான் இருக்கிறான்.
ஏண்டா அப்படின்னா என்னுடைய குடிசைக்கு தீ வைத்தது கணவர் கிடையாது.
ஓ உன் குடிசைக்கு தீ வைக்கும் போது கூட இந்த கம்மியாக்கி நான் தான்.
அட பாவி, ஆனா துரோகி.
இரு
என்னுடைய குடிசைக்கு அநியாயமா தீ வைத்தது யாரு சொல்லு.
நான் இரு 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 அவசரப்படாத இருமா.
இல்ல இப்பதான் என் கணவரை செஞ்ச உன்னைய செஞ்சிருவேன்.
அம்மா அம்மா, நீ அந்த மாதிரி அம்மா அந்த மாதிரி வேலை எல்லாம் செய்யாதம்மா.
கொலை.
நான் கட்டி எடுத்துட்டு இருக்கா?
அம்மா அந்த உண்மையை நான் சொல்லியிருந்தா அந்த கம்யூனிட்டிய குடும்பத்தையே குளிர் காஞ்சி விட்டுருவான்.
போய் எடுத்துன்னு வந்துக்குமா.
நான் நேரம் நாளை வரும்போது சொல்றேன், இந்த ரகசியம் முன்னாடி என்னோட இருக்கட்டும். அந்த ஓ
ஏண்டா அப்படின்னா என்னோட கணவர் ரொம்ப நல்லவரா?
நல்லவருமா, நாடு போட்டு நல்லவர்.
இது தெரியாம இதை தெரியாமையே அவரை நான் கொலை செய்யவே துணிந்து விட்டேனடா பாவி.
என்ன பண்றமா, நீ தான் தப்பா பண்ணீங்க.
மீண்டும் அவரை ஏற்றுக்கொள்வாரா?
ஏத்துக்குவாரு. போய் உன் கணவர்கிட்டயும் உன் மாமா கிட்டயும் மன்னிப்பு கேளு.
எப்படி?
ஏத்துக்குவாரு. மறப்போம் மன்னிப்போம்.
சரி வாடா போகலாம்.
ஓ
உங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டதா? இப்படி நடக்கிறது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. ஏய், தம்பி எங்கடா?
ஏன் அவசர பாருங்க?
யார்?
நான் தான் வாலாஜா இட்டு போய் ரெண்டா ரெண்டு தையல் தான் போட்டு ரெண்டு தையல் தான் போட்டுக்குதுங்க.
ரெண்டே ரெண்டு கை.
ரெண்டு தையல் தான் ஒன்னே அவன் வராது பாரு. ஏன் அவசரம்?
ஐயோ அண்ணா,
உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டதா?
ஏ
என்னுடைய மனைவி என்னை கத்தியால் குத்துவது கையால் பிடித்து விட்டேனால் பெரிய வாய்ப்பு
அப்படியா? ஏய், தலைக்கு வந்து இந்த தலப்பாவையோடு போய்விட்டது.
அண்ணா. ஆமாண்ணா, ஆமா, ஏதோ தப்பித்து விட்டதா?
நல்ல வேளை எப்படி உயிர் பிழைத்தார், அது போதுமடா.
மாமா
ஐயோ
மாமா, இந்த பாவியை மன்னித்தேன்னு ஒரு வார்த்தை சொன்னால் அதுவே போதும்
உன் comedy நல்லா இருக்கு.
கீழே
மாமா.
ஏய், மன்னிக்க முடியாத மாபெரும் தவறு செய்திருக்கிறார்.
படுத்து
நான் உன்னை மன்னிக்க வேண்டுமா?
மாமா, ஏதோ சின்ன சிறிய பெண் தெரியாம தவறு செய்து விட்டேன். இந்த பாவியை மன்னிக்க கூடாதா மாமா?
தெரியாமல் செய்யக்கூடிய தவறாயுது. எழுந்து.
முடியா ரெண்டு தையல் தானே.
ஏய், அகத்தில் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். இந்த பெண்ணை பார்த்தால் நல்லவள் போல் தெரிகிறது. ஆனா வள்ளி, என்னுடைய தம்பி என்னுடைய வளர்ப்பிலே வளர்ந்தவன்.
மாமா,
என்னுடைய தம்பியை தவறான முறையிலே தவறு செய்திருப்பான் என்று மனதில் நினைத்து அவனை கொலை செய்யும் அளவுக்கு துணிந்திருக்கிறாய். இனிமேல் இப்படி தவறு செய்ய மாட்டேன் என்று எனக்கு நீ சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
இனிமே இந்த மாதிரி தவறு எல்லாம் நடக்காது. இது சத்தியம் மாமா.
நம்பலாமா?
தாராளமா நம்ம
அண்ணா, அவள் சத்தியம் செய்து கொடுத்திருக்கார்.
ஏய் தம்பி, ஆமா,
மீண்டும் தவறான பாதையில் போக மாட்டார். நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஏன் எதற்கு ஜாக்கிரதையா இரு, சந்தோஷமா இருக்கு.
ஆகட்டண்ணா.
இங்க வார இப்ப உள்ள போய் என்ன பண்ண போறோம் நாயில? நான் இருந்தா தான் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும்.
சரி சொல்லு.
அத்தா, இந்த பாவியை தவறா நினைக்காதீங்க. யார் என்றே தெரியவில்லை. அநியாயமா என்னோட குடிசைக்கு தீ வைத்து என்னோட தந்தையோட அக்காவும் அநியாயமா செத்து போயிட்டாங்க. அதை பார்த்த நான் ரொம்ப அழுது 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 மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த நேரத்திலே தீ பந்தத்தை கையில பிடிச்சிருந்ததே நீங்க தான். நீங்க தான் என்னோட குடிசைக்கு தீ வைத்தீங்க நினைச்சு உங்களை நான் கொலை செய்யவே துணிந்து விட்டு அந்த பாவியை மன்னிச்சுட்டு கட்டான்.
வள்ளி, நீ நினைப்பது தவறு கிடையாது.
அத்தா
ஆமாம், உன்னுடைய குடிசைக்கு தீ வைத்து விட்டு அந்த பந்தத்தின் கரத்தை பார்த்தோடைய உன் குடிசைக்கு நான் தான் தீ வைத்தது நீ நினைத்திருக்கின்றாய். ஆமா, தவறு என்பது கிடையாது. ஆமா, அவன் உன்னுடைய குடிசைக்கு தீ வைத்தவன் யார் தெரியுமா? அந்த முகமுடி. அவனை தேடிக்கொண்டே வர அவனை பிடிக்க முடியல. இருந்தாலும் போனது போகட்டும், இருவரும் குடும்பம் சேர்ந்து நடத்துவாங்க.
அத்தா குருவி.
ஒரு பொழுதும் மனவாசல் ஒரு தடவை உனக்கு
ஆமா வள்ளி, நாம் இருவரும் இப்படி ஆடிக்கொள்ள பாடிக்கொள்ள ஏற போவதிலே நாம் இருவரும் சேர்ந்து குடும்பம் நடத்தலாமா?
அத்தான் வாங்க போகலாம்.